கே சரவிமார் சார் இதுவரைக்கும் பண்டான ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு அந்த கேரக்டர் பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிடும் அவர் நான் வந்து முத முதல்ல நிவாத் சார் ஆபிஸ்ல அசிஸ்டன்ட் கேரக்டர் நான் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் புரியாத விமர்சனம் இங்க இருக்கிற திரும்ப தெரியாது அவங்க முதல் படம் சௌதரி சார் அந்த படங்களை ப்ரொடியூசர் ஏற்கனவே நம்ம குட்ல தான் பிரிவு போட்டாங்க அப்போ நான் பார்த்துட்டு கமெண்ட் சொன்னேன் அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்கள் நான் வந்து வில்லன் படத்துல எல்லாரும் பேசுறாங்க சார் தான் பாக்கியராஜ் சாருக்கு அப்புறம் ராமநாயணன் சார் அதுக்கப்புறம் வந்து கே சி ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்கள்ல போட்டாங்க ஆனால் அவர் கடவுள் போட்டுவேன் அவனுடைய சீரவிநாயகம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணிருக்கேன் நகல் வந்து நான் பாத்துருங்க ரொம்ப ஜாலியா ரொம்ப நாள பழக வேலை பழகினாரு இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஜெகன் சொன்ன விஷயத்த நான் மாறுபடுறேன் நான் ஏன்னா இந்திய இண்டிய படத்தில் அவரை ரொம்ப விமர்சிச்சு எழுதிருந்தேன் நல்ல எழுதியிருந்தேன் அது இப்ப வாழ சொன்னுங்கிறேன் அவர் என்ன நல்லதே சொல்லலன்னு சொன்னார் ஏன்னா எப்பவுமே என் கையை விட்டு அவருக்கு தேசமான பழக்கணும்னா பார்த்துலாம் கண்டிக்கவே மாட்டாங்க லேச கீல்லா போனோம் உடனே காட்சி முடிச்சு கத்துவீங்க நான் ரஜினிநாத் சார் பார்த்து இத்தனையோ படங்கள் வந்து விமர்சனம் இருக்கீங்க ஒரு நாள் கூட இன்னைக்கு வந்து அவரை பத்தி சொன்னதே இல்லை ஒரு டேரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரஜினிநாத் சார் மாதிரி இருக்கணும் அது என்ன என்ன காரணம் சொல்லுறேன்னா குற்றால வந்து சூட்டி கொடுக்கணும் திடீரென காலம் எதுன்னு பார்த்தாட்சி முழுக்க ஒரு இது வெளியே போகிறது அங்க வந்து சித்தா வந்து ஒரு படத்தை மனுஷன் கொடுத்தாரு அந்த படம் சின்ன படம்னா பெரிய லாபம்

அப்படி ஒரு நல்ல அவங்க அந்த வெளியே சந்தான படம் அவங்க அவருடைய தம்பி தான் ஆர சிவாஜி வீட்டுக்கு இருந்தார் இருந்த ஆரம்பத்துல திருநெல்வேல அவங்க இறப்பு அவங்க அவருடைய ஆத்மா இந்த இடத்தை கண்டிப்பா சுத்திக்கிட்டு இருக்கும் ஏன்னா சினிமாவ சுவாசிச்சு வந்து அரசிவாஜி இந்த படத்துடைய டேரக்டர் கொடுத்திருக்காங்க அவங்க என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பா ஃப்ரேம்ல வரணும் அது செஞ்சாரு அதே மாதிரி இந்த படத்துடைய கதை யூகிக்கவே முடியல அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் மகாராஜா அவர்கள் கைவினை செல்வ பெரிய தெருவில் இந்த படத்துல கடைசியிருக்கும் இந்த படத்துல கேள்வி அவர் தயாரிச்ச படத்தில் கூட அவர் கதாநாயகம் நடிச்ச படத்துல கூட இந்த அளவுக்கு கேரக்டர் நிற்குமான்னு தெரியாது இந்த படத்துல ஒரு நல்ல நவ் கேரக்டர் அதாவது எல்லாருக்கும் அப்பண்டி சாதாரண வார்த்தை செய்யும் சினிமா பொறுத்த வரைக்கும் அதனால நானே வந்து

நான் சரி சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்துல வேண்டவே வேண்டாம் கொண்டு போய் வெற்றி பெறும் படம் வந்து நிறைய வந்து படம் விளிக்கிறாங்க ஆனா அவரை தயாரிப்பாளர் நல்ல இயக்குநர் கிடைக்காம போயிட்டாங்க ஆனா அரவிந்த் சார் தயாரிப்பாளர் அத்தவருக்கு ஒரு நல்ல இயக்குநர் கிடைச்சிருக்க ஒரு வித்தியாசமான சிந்தனை இந்த படத்தை கொண்டு வர்றாரு நீண்ட நாள் இருக்கிற சிம்சியா இருக்க அதுல எந்த சந்தேகமும் இல்லை பாஸ்போர்ட் தான் பெரிய கண்டுபிடிப்பாரு நிச்சயமா இந்த தலைப்பு கேட்ட மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துகளை தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்ல நான் மீண்டும் ஒரு ஆண்டு வாழ்த்து வச்சுக்கிறேன் நன்றி